ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் ஃப்ரெண்டோட சன்னுக்கு என்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டாங்க. அந்த குழந்தைக்கு என்ன அப்படின்னா, ஒரு பதினோரு வயசு ஆகுது. குழந்தை வந்து பிறந்து நல்லா இருந்திருக்கான், நல்லா பேசியிருக்கான், நல்லா நடந்திருக்கான், ஸ்கூலுக்கு போயிருக்கான். இடையில அவனுக்கு திடீர்னு என்னாச்சு அப்படின்னா, அவனுக்கு ஸ்பீச் வந்து குறைஞ்சிடுச்சு. அவனால் நடக்க முடியல. கை காலெல்லாம் அப்படியே ரொம்ப லீனான மாதிரி ஆயிடுச்சு. அவங்க நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்கிட்ட ஒரு ஹெல்ப்பு கேட்டாங்க. நான் ஒரு சின்ன விஷயம் ரெஃபர் பண்ணேன். ஓ my God, சொல்லவே முடியாது. அவங்களுக்கு அவ்வளோ ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. அவங்க நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, ஃபிசியோதெரப்பி பண்ணியிருக்காங்க. ஆனால் டாக்டரோட அட்வைஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது இம்ப்ரூவ் பண்ண முடியாது, இருக்க வரைக்கும் இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நிறைய மன உளைச்சல் ஆகியிருக்காங்க அவங்க. அதனால் வேறு எந்த ஸ்டெப்புமே எடுக்காது இருந்திருக்காங்க. ஆனால் நான் சொன்ன விஷயத்த அவங்க அவங்க வந்துட்டு அந்த ஒரு சின்ன விஷயத்த ஃபாலோ பண்ணது மூலிமா இன்றைக்கி அந்த பையன் எந்திரிச்சு நிற்கிறான். அவனுக்கு அந்த நடுக்கம் குறைஞ்சிருக்கு. அப்படியே ஸ்டெப் எடுத்து வைக்கிறான், கை காலெல்லாம் தூக்குறான். அந்த ஸ்கின்னெல்லாம் கழுத்துக்கிட்ட இருக்கிற ஸ்கின்னெல்லாம் டைட்டாக பிடிச்ச மாதிரி இருக்கும்பாங்க, லூஸாகவே இல்லை, டைட்டாக இருக்குது அப்படி சொன்னாங்க. இன்றைக்கி லூஸாக இருக்குன்னு இருக்காங்க. அப்புறம் கண்ணெல்லாம் பார்த்தா ஒயிட்டாக இருக்கும், பட் ஆனால் அந்த ரெட்டிஸ் அந்த ரத்த ஓட்டம் வந்து தெரியுது கண்ணில் அப்படின்னு சொன்னாங்க. கையெல்லாம் ஃபிங்கர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒயிட்டாக இருக்கும், இப்போ வந்து ரெட்டிஸாக இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு தாய்க்கு ஒரு குழந்தைய மீட்டு கொடுத்த மாதிரி அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு அவங்களுக்கு ஒரு லைஃப் திருப்பி அந்த குழந்தைக்கு ஒரு லைஃப் கொடுத்ததில் எனக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. Thank you.